மகா கந்த சஷ்டி விரதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. முருகருக்கு நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்க முடியலையா அப்படின்னா எத்தனை நாள் விரதம் இருக்கலாம், அதை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறேங்க. ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்னைக்கு வீடியோவில் மகா கந்த சஷ்டி விரதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. முருகருக்கு நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்க முடியலையா அப்படின்னா எத்தனை நாள் விரதம் இருக்கலாம்? இருபத்தி ஒரு நாள் இருக்கலாம், பதினோரு நாள் இருக்கலாம், ஆறு நாள் இருக்கலாம். இது எதுவுமே இருக்க முடியாதவங்க ஒரே ஒரு நாள் மகா கந்த சஷ்டி அன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சா கூட முருகருடைய அருளை பரிபூரணமாக பெறலாங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல உங்களுக்கு கிடைக்குங்க. வீடியோல நான் சொல்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முருக பக்தர்கள் நிறைய பேர் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிற ஒரு விரத நாள் அப்படின்னா அது ஐப்பசி மாசத்துல வர மகா கந்த சஷ்டி விரதம் தாங்க. முருகப்பெருமானோட அருளை பெறுவதற்காகவும் தங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற மிக கடுமையான பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னும் தங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறணும் அப்படின்னும் பிரதமை தொடங்கி சஷ்டி வரையில ரொம்பவும் கடுமையாக விரதம் இருந்து முருக பக்தர்கள் வழிபாடு செய்யறத வழக்கமா வச்சுட்டு இருப்பாங்க. கிழமைகள்ல வந்து செவ்வாய்க்கிழமை மற்றும் வியாழக்கிழமைகளும், நட்சத்திரங்கள்ல வந்து கார்த்திகை, விசாகம், பூசம் நட்சத்திரங்களும், திதிகள்ல வந்து சஷ்டி திதியும் முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப ஏற்ற நாட்கள். தேய்பிறை வளர்பிறை அப்படின்னு மாசத்துக்கு ரெண்டு முறை சஷ்டி திதிகள் வந்தாலுமே வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய சஷ்டி திதியை வந்து மகா கந்த சஷ்டி விழாவா நம்ம எடுத்து கொண்டாடுறாங்க. முருகப்பெருமான் சூரனை வதம் செய்து தேவர்களை காத்தது ஐப்பசி மாச சஷ்டி திதியில் தான் அப்படின்னு புராணங்கள் வந்து சொல்லுதுங்க. இதை கொண்டாடும் விதமாக ஐப்பசி மாச அமாவாசைக்கு பிறகு வரும் பிரதமை தொடங்கி சஷ்டி வரையிலான ஆறு நாட்கள் அனைத்தும் முருகன் திருத்தலங்களை கந்த சஷ்டி விழா ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதிலும் முருகப்பெருமான் சூரனுடன் போரிட்டு வெற்றி கொண்ட திருச்செந்தூர் திருத்தலத்துல இந்த விழா ரொம்ப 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 சிறப்பாக கொண்டாடப்படுங்க. இங்கு நடைபெறும் சூரசம்ஹார விழா உலக பிரசித்தி பெற்ற ஒரு விழாங்க. இந்த ஆண்டு மகா கந்த சஷ்டி அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்கி அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வரை நடக்கப்பட இருக்குங்க. சஷ்டி திதியான அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி சூரசம்ஹாரமும் அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி முருகப்பெருமான் தெய்வானை திருமண வைபவமும் நடைபெற இருக்குங்க. மகா கந்த சஷ்டி விழாவின் போது லட்சக்கணக்கான முருக பக்தர்கள் காப்பு கட்டியும் மாலை அணிந்தும் காப்பு கட்டாமலும் விரதம் இருந்தும் விரதம் இல்லாமலும் முருகப்பெருமானை வழிபாடு செய்யறது வழக்கங்க. இதுல ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது மிளகு விரதம், துளசி விரதம், இளநீர் விரதம் அப்படின்னு பல வகைகள்ல கந்த சஷ்டி விரதம் பக்தர்களால மேற்கொள்ளப்படுதுங்க. இது தவிர முருகப்பெருமானோட தீவிர பக்தர்கள் முருகப்பெருமான் கிட்ட தாங்கள் வைத்த வேண்டுதல் அப்படி இல்லைன்னா கோரிக்கை நடந்தே தீரணும் அப்படின்றதுக்காக நாற்பத்தி ஒரு நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யறது வழக்கங்க. இப்போ ஒரு சில பேரால நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்ய முடியாது. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இருபத்தி ஓரு நாட்கள் விரதம் இருப்பாங்க. இருபத்தி ஓரு நாட்களும் எங்களால விரதம் இருக்க முடியாது அப்படின்றவங்க பதினோரு நாட்கள் கடுமையாக விரதம் இருந்து வழிபாடு செய்யறதை வந்து வழக்கமா வச்சுட்டு இருக்காங்க. இந்த ஆண்டு நாற்பத்தி ஓரு நாட்கள், இருபத்தி ஓரு நாட்கள், பதினோரு நாட்கள், ஆறு நாட்கள் விரதம் இருக்கிறவங்க எந்த தேதியில விரதத்தை தொடங்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாங்க. ஒரு மண்டலம் அப்படின்னு சொல்லப்படுகிற நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கிறவங்க ஏற்கனவே செப்டம்பர் பத்தாம் தேதியே தங்களுடைய விரதத்தை வந்து தொடங்கி இருப்பாங்க. நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாது அப்படின்றவங்க அடுத்த கட்டமாக இருபத்தி ஓரு நாட்கள் விரதம் இருக்கலாம். இந்த விரதத்தை எப்ப தொடங்கலாம்? நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கிறவங்க செப்டம்பர் அதாவது புதன்கிழமை பத்தாம் தேதியே தொடங்கி இருப்பீங்க. அதை விட்டுட்டவங்க இருபத்தி ஒரு நாள் விரதம் இருக்கணும் அப்படின்னா அக்டோபர் ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமையிலிருந்து விரதம் இருக்க ஆரம்பிக்கலாங்க. இப்போ வந்து இருபத்தி ஒரு நாளும் என்னால் விரதம் இருக்க முடியாது அப்படின்றவங்க பதினோரு நாள் விரதம் இருக்கிறவங்க அக்டோபர் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமையிலிருந்து ஸ்டார்ட் பண்ணலாங்க. அதுவும் செய்ய முடியாது அப்படின்றவங்க ஆறு நாள் விரதம் வந்து அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமையிலிருந்து விரதம் இருக்க ஸ்டார்ட் பண்ணலாங்க. இத்தனை நாள் எங்களால் விரதம் இருக்க முடியாது அப்படின்றவங்க ஒரே ஒரு நாள் மகா கந்த சஷ்டி விரதம் இருக்க நினைக்கிறவங்க சூரசம்ஹாரம் நடக்கும் இல்லைங்களா, அந்த நாளான அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு காலை தொடங்கி மாலை வரை சூரசம்ஹாரம் நடந்து முடிஞ்ச பிறகு விரதத்தை வந்து நிறைவு செய்யலாங்க. எத்தனை நாட்கள் விரதம் இருந்தாலும் ஒருவேளை உபவாசமா இருந்து விரதம் இருக்கலாம். அப்படி முடியாதவங்க எளிமையான சைவ உணவுகளாக எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். சூரசம்ஹாரம் நாள் அன்னைக்கு மட்டும் முழு நாளும் உபவாசமா இருந்து முருகப்பெருமானை நினைச்சு விரதம் இருந்தா நிச்சயம் நம்மளுடைய வேண்டுதலை அந்த முருகப்பெருமான் நிறைவேற்றுவார் அப்படின்றது நம்பிக்கையா சொல்லப்பட்டிருக்குங்க. நிறைய பேர் வந்து நாற்பத்தி எட்டு நாள் விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே முருகப்பெருமானோட அருள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். எந்த விரதத்தை தொடங்குறதா இருந்தாலும், எந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யறதா இருந்தாலும் கண்டிப்பாக அந்த தெய்வத்தோட அனுமதி இருந்தால் தான் அதை நம்மளால செய்ய முடியுங்க. நிறைய பேர் ஆரம்பிச்சவங்களுக்குலாம் ரொம்ப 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 நன்றிங்க. நானும் செய்யணும் தான் நினச்சேன். ஆனால் என்னால் என்னுடைய உடல்நிலை அதுக்கு ஒத்துக்கலைங்க. ரெண்டு நாள் தீபம் கூட ஏற்ற முடியாத சூழ்நிலையில ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிற நிலைமைக்கு ஆயிட்டேங்க. ட்ரிப்ஸ் எல்லாம் போட்டுட்டு வந்தேன். ஸோ இருந்தாலுமே முருகப்பெருமான தினமுமே நினச்சி ஒரு தீபம் ஏற்றி கந்த சஷ்டி கவசத்தை நான் சொல்லிக்கிறேங்க. விரதத்தை ஸ்டார்ட் பண்றவங்களுக்கு ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான், தண்ணி நிறைய குடிங்க. ஒரு வேளை சாப்பாட்டை தவிர்த்துட்டு ரெண்டு வேளை எளிமையான சாப்பாட்டா எடுத்துக்கோங்க. ஒரு சிலர் வந்து கடுமையா விரதம் இருக்கிறேன் அப்படின்னு பச்சை தண்ணி கூட குடிக்காம விரதம் இருக்கிறீங்க. அந்த காலத்துல இருந்தவங்களுடைய உடல்நிலை வேறு, இப்ப இருக்கிற நாம வாழற சூழ்நிலையில நாம இருக்கிற உடல்நிலை அப்படின்றது வேறுதாங்க. அதனால தண்ணி குடிக்காம கூட விரதம் இருந்தீங்கன்னா உடம்பு ரொம்ப மோசமாயிடுங்க. கடவுள் எந்த கடவுளுமே வந்து நீங்க வந்து பச்சை பட்டினியா விரதம் இருந்து என்னை வழிபாடு செய்ய அப்படின்னு சொல்லலை. நாமளா இஷ்டப்பட்டு தான் இது எல்லாமே செய்கிறோம். ஸோ கொஞ்சம் உடல்நிலையை பார்த்தவாறு தண்ணி நிறைய குடிங்க. தண்ணி குடிக்கலாம், இளநீர் குடிக்கலாம், ஜூஸ் குடிக்கலாம். இந்த மாதிரி அந்த லிக்விட் ஐட்டமாவது எடுத்துக்கோங்க. எதுவுமே சாப்பிடாம கண்டிப்பாக யாரும் விரதம் இருக்காதீங்க. உடல்நிலை ரொம்ப மோசமாயிடுங்க. இது என்னுடைய ரெக்வஸ்ட். ஏன்னா நான் அனுபவிச்சுட்டு வந்து அதனால உங்களுக்கு சொல்கிறேங்க. கந்த சஷ்டி விரதத்தின் போது என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியுங்க. என்னெல்லாம் செய்யக்கூடாது? கந்த சஷ்டி விரதத்தை யார் வேணுமானாலுமே கடைபிடிக்கலாம் அப்படின்னாலுமே அதுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்குங்க. கந்த சஷ்டியோட ஏழு நாட்களும் மாலை அணிந்து காப்பு கட்டி விரதம் இருந்தாலும், காப்பு கட்டி கொள்ளாம விரதம் இருந்தாலும், கோவிலுக்கு போயிட்டு விரதம் இருந்தாலும், எளிமையா வீட்டிலேயே விரதம் கடைபிடிச்சாலும் சில குறிப்பிட்ட விதிமுறைகளை கண்டிப்பா நம்ம கடைபிடிக்கணுங்க. சஷ்டி விரதம் இருக்கிற பக்தர்கள் விரத காலத்துல மறந்தும் செய்துவிடக்கூடாத சில விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, முருகப்பெருமானோட அருளை பெறுவதற்கும் வாழ்வில் ஏற்படும் பலவிதமான துன்பங்களிலிருந்து விடுபடுவதற்கும் இருக்கப்படுறது தான் கந்த சஷ்டி விரதம். அசுரர்களை அழிக்க சிவபெருமானோட நெற்றி கண்ணிலிருந்து வெளிப்பட்ட நெருப்பு பொறியிலிருந்து பிறந்த குழந்தை தான் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வணங்கினால் வேண்டியவை யாவும் நிறைவேறும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயங்க. அதிலும் அவர் சூரனை வெற்றி கொண்டு தேவர்களை காத்தருளிய சஷ்டி கந்த சஷ்டி காலத்துல விரதம் இருந்து வழிபட்டா தீராத வினைகள் தீரும், எப்படிப்பட்ட தோஷமா இருந்தாலும் விலகி நன்மை நடக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. முருகப்பெருமானை வழிபட சிறந்த நாள் அப்படின்னா அது கந்த சஷ்டி நாள் தாங்க. இந்த நாள்ல முருகப்பெருமானை விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா வேண்டியவை கிடைக்கும். முக்கியமா குழந்தை பாக்கியம் வேண்டி முருகப்பெருமானை நினைச்சு விரதம் இருந்தா அந்த கந்தனே குழந்தையாக வந்து பிறப்பார் அப்படின்றது நம்பிக்கைங்க. இது உண்மையான விஷயம் கூடங்க. எங்க வீட்லயே நடந்தது. நிறைய வீடியோல நான் சொல்லியிருப்பேன். எங்க அண்ணாவுக்கும் கல்யாணமாகி ஒரு அஞ்சுல இருந்து ஆறு வருஷம் குழந்தை இல்லாம இருந்து சஷ்டியில விரதம் இருந்து இப்ப அழகா ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்குங்க. அப்படியே முருகப்பெருமான் மாதிரிலாம் வேஷம் போட்டு வேல் வச்சு மயில் மேல உட்கார வச்சு போட்டோ ஷூட்லாம் பண்ணாங்க. பட் அவங்களோட அனுமதி இல்லாம அதெல்லாம் நான் வீடியோல எடு சொல்ல முடியாதுங்க. அதுவும் குழந்தையா இருக்கிறதுனால வீடியோல நான் போடலைங்க. கண்டிப்பா ஒரு நாளைக்கு வீடியோல குழந்தைய காட்டுற பாருங்க. முருகப்பெருமானோட அருளோட பிறந்த குழந்தை எங்க வீட்டுல வந்திருக்கிற அந்த பெண் குழந்தைங்க அப்படியே பார்க்கறதுக்கு முருகப்பெருமான் மாதிரியே இருப்பாங்க. ஸோ சஷ்டியில விரதம் இருந்தா கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதுக்கு உதாரணம் எங்க வீட்டுல நடந்த ஒரு உண்மையான விஷயங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. நிறைய பேர் வீடியோல சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேங்க. சஷ்டியில விரதம் இருந்து அழகா எனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு, பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு லட்சக்கணக்கான பேர் சொல்றாங்க. அது உண்மையும் கொடுங்க. இதுல அறிவியல் பூர்வமாகவும் சில காரணங்கள் இருக்குங்க. நம்ம வந்து உபவாசமா இருக்கும்போது குழந்தை பாக்கியத்திற்காக ஏழு நாட்களும் உபவாசமா இருக்கும்போது நம்ம நம்ம உடம்புல இருக்கிற அந்த கெட்ட பொருட்கள் எல்லாம் வெளியேறி உடம்பு வந்து நல்லா ஃப்ரெஷ் ஆயிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து குடும்ப வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போது குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றது ஒரு அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மைங்க. ஸோ கந்த சஷ்டி விரதம் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க கண்டிப்பா முழு நம்பிக்கையோடு இந்த கந்த சஷ்டி விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. அடுத்த கந்த சஷ்டி விரதத்துக்குள்ள அந்த முருகரே வந்து உங்களுக்கு குழந்தையா பிறப்பார் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லைங்க. இந்த உன்னதமான கந்த சஷ்டி விரதத்தை யாரு வேணுமானாலும் இருக்கலாம் அப்படின்னாலுமே கந்த சஷ்டி விரதம் கடைபிடிக்கிறவங்க கடைபிடிக்கிறவங்க செய்ய வேண்டிய மற்றும் தவிர்க்க வேண்டிய சில விஷயங்கள் அப்படின்னு இருக்குங்க. நம்ம செய்ய வேண்டியது சஷ்டி விரதத்தின் போது நம்ம செய்ய வேண்டியவை: கந்த சஷ்டி ஆரம்பம் முதல் சூரசம்ஹாரத்துக்கு மறுநாள் நடைபெறும் முருகர் திருக்கல்யாணம் வரை மிகவும் எளிமையான சைவ உணவினை குறைந்த அளவில் எடுத்துக்கிட்டு வயிறு முட்டை சாப்பிடக்கூடாதுங்க. ஒரு அரை வயிறு சாப்பிட்டுட்டு எப்பவுமே முருகப்பெருமானோட சிந்தனையிலே விரதம் இருக்கணுங்க. விரதம் இருக்கிறவங்க ரெண்டு வேளை குளிக்கணுங்க. முடிஞ்சா பச்சை தண்ணியில குளிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் இருக்கிற முருகப்பெருமான் படத்துக்கு பூ வச்சு தீபம் ஏற்றி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு கற்பூரம் காட்டணுங்க. சஷ்டியோட ஏழு நாட்களும் பக்கத்துல இருக்கிற முருகப்பெருமானோட கோவிலுக்கு போயிட்டு தரிசனம் செய்யறதும் கந்த புராணத்தை படிக்கிறதும் கேட்கறதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏழு நாட்கள் உபவாசமா இருக்க முடியாதவங்க சூரசம்ஹாரம் அன்னைக்கு மட்டுமாவது எதுவும் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. ராத்திரி தூங்கும் போது கட்டில படுக்காம கீழே தரையில ஒரு துணி விரிச்சோ இல்ல கம்பளம் விரிச்சோ தாங்க தூங்கணும். சஷ்டி விரதம் இருக்கிறவங்க தினமுமே கந்த சஷ்டி கவசத்தை படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி தினமுமே எங்களுக்கு படிக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தையும் முருகா அப்படின்ற திருநாமத்தையும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணுங்க. இதெல்லாம் வந்து சஷ்டி விரதத்தின் போது நம்ம கடைபிடிக்க வேண்டியதுங்க. செய்யக்கூடாதவை அப்படின்னா சஷ்டி விரதம் இருக்கிற நாட்கள்ல எந்த காரணத்தை கொண்டும் அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. யாரையும் திட்டவோ கோபமா பேசவோ புறம் பேசவோ கூடாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்த சஷ்டி விரதத்தின் போது செருப்பு போடுறதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதிகமா பேசுறதை தவிர்த்துட்டு மனசுக்குள்ள முருகர் சிந்தனையிலே இருக்கணுங்க. பகல்ல தூங்குறதும் காலையில வந்து லேட்டா எழுந்திருக்கிறதும் தவிர்க்கணுங்க. காலையில எழுந்து குளிச்சுட்டு பூஜையை ஸ்டார்ட் பண்ணி காலையில பூஜை ரொம்ப எளிமையா ஒரு கிளாஸ் பால் வச்சு ஒரு தீபம் ஏற்றி கந்த சஷ்டி கவசம் படிக்க முடியலைன்னா ஓம் சரவண பவ அப்படின்னு ஒரு ஆறு தரம் சொல்லிட்டு அந்த நாளை ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. அதே போல மாலையில வேலை முடிச்சுட்டு வந்தோமா, குளிச்சோமா, ஒரு தீபம் ஏத்தனமா, முருகப்பெருமானோட கந்த சஷ்டி படிச்சோமா, இல்ல சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை சொல்லி விரதத்தை முடிச்சுக்கலாங்க. இன்னைக்கு வீடியோல கந்த சஷ்டி விரதம் நாற்பத்தி எட்டு நாள் இருக்க முடியாதவங்க எத்தனை நாள் விரதம் இருக்கலாம், கடைசியில வர இந்த கந்த சஷ்டி ஏழு நாட்கள் நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.